அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான வீடியோவில் நடிகையும் மக்கள் நீதி மைய கட்சியினுடைய நிர்வாகியுமான ஸ்னேகா முருகதாஸ் அவர்களுடைய இஷ்யூவை பற்றி பார்க்க போகிறோம். ஸ்னேகா முருகதாஸுக்கும் ஆட்டோ டிரைவருக்கும் அந்த இடத்துல என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நான் தெளிவாக சொல்ல போகிறேன். ஏன்னா முழுக்க முழுக்க தவற ஃபுல்லாக மக்கள் நீதி மய்யம் கட்சி நிர்வாகி ஸ்னேகா மீது வைத்துக்கொண்டு செருப்பால் ஆட்டோ டிரைவரை சப்பு சப்பு நாலு அடி அடிச்சிருக்கிறாங்க ஸ்னேகா. எதுக்கு ஆட்டோ டிரைவரை இந்த அளவுக்கு கொடுமையாக கொடூரமாக ஆபாச வார்த்தைகளை பேசி தாக்கணும் அப்படின்ட்டு எனக்கு தெரியல. நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இஷ்யூ வெளியே வந்ததுக்கு ஒரு முக்கிய காரணம் அந்த ஒரு வீடியோ. அந்த ஒரு வீடியோலையுமே எனக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்குது. வீடியோ எடுத்தது யார்? அவங்க கூட வந்தவங்க. கூட வந்தவங்க இவங்க பண்ண தப்பை எப்படிங்க காட்டுவாங்க? இந்த ஆட்டோ டிரைவர் எதுவுமே பண்ணலை. கேட்டால் அது வந்து வீடியோவில் ரெக்கார்ட் ஆகலை, அவர் ஆனால் ஆட்டோ டிரைவர் வந்து எங்களை ஆபாசமாக பேசினாரு, அடித்தாரு அப்படின்ட்டு அவங்க குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. ஆனால் அது ப்ரூவ் பண்ணப்படலை. இதில் கூட இன்னொருத்தர் ஒரு சமூக ஆர்வலர் போல, அவரும் வந்து ஒரு கருப்பு சட்டை போட்டு கண்ணாடி போட்டு சப்பு சப்புன்னு, ஏ பெண்களை பார்த்து நீ வந்து இப்படி பேசுவியா, பெண்களை கை நீட்டுவியா அப்படின்னு சொல்லிட்டு பெண்கள் மேலே அவ்வளவு பாசம் வைத்திருக்கக்கூடிய ஒரு நபர் வந்து அடி அடின்னு போட்டு அந்த ஆட்டோக்காரர் அடிக்கிறாரு. ஸ்னேகாவும் சேர்ந்து அடிக்கிறாங்க. அந்த ஆட்டோக்காரரு பாவம் போல் அந்த இடத்துல நின்றுட்டு இருக்கிறாரு. அந்த ஒரு பட்சத்தில் இந்த ஒரு சூழ்நிலையில யார் மேலே தப்பு இருக்கு அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நான் உங்கள்கிட்ட தெளிவாக சொல்ல போகிறேன். அந்த வீடியோலையும் நிறைய மர்மங்கள் ஒளிஞ்சிருக்கு. வீடியோ பாதி கட்டாய் கட்டாய் வந்திருக்கும். அதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறதையும் நான் உங்கள்கிட்ட தெளிவாக சொல்ல போகிறேன். இன்னும் அந்த லைவ் ஸ்பாட்டில் நடந்த விஷயங்களே வேற. ஆனால் நம்மளுக்கு கிடைக்கப்பட்ட வீடியோக்களில் கொஞ்சம் நஞ்சம் தான் அந்த மக்கள் நீதி மைய நிர்வாகி ஸ்னேகாவை பற்றியான விஷயங்கள் தெரிய வந்திருக்கு. மீதி எல்லாமே அந்த ஆட்டோ டிரைவரையே ஃப்ரேம் பண்ணுற மாதிரி தான் வீடியோக்கள் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. அதே போல் காவல்துறையும் அந்த ஆட்டோ டிரைவர் தான் கைது பண்ணியிருக்காங்களே தவிர ஸ்னேகாவை கைது பண்ணல. ஸ்னேகாவை கைது பண்ணி ஜாமீன் அப்படிங்கிற பேரில் வெளியே விட்டுட்டாங்க. இதுக்கு வந்து கைதே பண்ணாமல் இருந்திருக்கலாம் அப்படிங்கிறது தான் குறிப்பிடத்தக்க விஷயமா இருக்குது. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத தெளிவாக சொல்கிறேன். உங்களில் ஒரு நாயகன் நான் ரிப்போர்ட்டர் பிரேம்குமார். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேருந்து ஆரம்பிக்கிறேன். கடந்த ஜூலை இருபத்தி ஒன்றாம் தேதி மக்கள் நீதி மையத்தினுடைய நிர்வாகியும் நடிகையுமான ஸ்னேகா அவங்களுடைய தோழியை கூப்பிட்டுட்டு ஆட்டோவில் ஒரு இடத்துக்கு போயிருக்கிறாங்க. அந்த இடத்துக்கு போகிறதுக்கு ஒரு ஆட்டோவில் ஏறி இருக்கிறாங்க. அந்த ஆட்டோவில் ஏறி அந்த ஆட்டோ டிரைவர் அந்த இடத்த சொல்லிட்டாங்க. அந்த ஆட்டோ டிரைவர் யூனிஃபார்மில் இல்லை அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க விஷயமா இருக்குது. ஆட்டோவில் ஏறி உட்காந்துட்டாங்க ரெண்டு பேரும். ஆட்டோவில் ஏறி உட்காந்து ஆட்டோ போக ஆரம்பிச்சிருக்கிறது. நேர் வழியாக போனால் டிராஃபிக் இருக்கும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காண்டி குறுக்கு வழியில் இந்த ஆட்டோ டிரைவர் போயிருக்கிறாரு. இந்த அம்மா கேட்டிருக்கிறாங்க, நாங்கள் போக வேண்டிய இடம் வேற, நீங்கள் வேற இடத்துக்கு போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்னேகா ஆர்குமெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஆர்குமெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணது மட்டும் இல்லாமல் சரி ரைட்டு இவங்க வந்து ஒரு மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போது நீங்கள் ஆட்டோ விட்டு இறங்கிக்கோங்க, நீங்கள் வந்தது கூட காசு கொடுக்க வேண்டாம், ஆட்டோவிலேருந்து மட்டும் இறங்கி போயிருங்க அப்படிங்கிறது தான் அந்த ஆட்டோ டிரைவர் பேசின ஒரே வார்த்தை, கடைசி வார்த்தை, முதல் வார்த்தை, எல்லா வார்த்தையும் அதுவாக மட்டும்தான் இருந்துச்சு. ஆனால் இங்கே மக்கள் நீதி மையத்துடைய கட்சியினுடைய நிர்வாகி ஸ்னேகா அவர்கள் பேசின வார்த்தைகள் அடித்த அடிகளே வேற. காசே கொடுக்க வேண்டாம்னு ஒரு ஆட்டோ டிரைவர் சொல்லிட்டாரு. உங்களையும் ட்ரா ட்ராப் பண்ண மாட்டேன், நீங்கள் ரொம்ப பேசுகிறீங்க, இந்த இடத்துல இறங்கிக்கோங்க, என் ஆட்டோ விட்டு இறங்கிருங்க அப்படிங்கிறதான் அந்த ஆட்டோ டிரைவர் சொன்ன வார்த்தை.
நீ என்னையே இப்படி சொல்லுவியா, என்னையே, அதாவது அவங்க அவங்கள பெரிய மகாராணி இல்லாட்டி எதையும் நாட்டை எதையும் ஆண்டுட்டு இருக்கிறவங்க அப்படின்னு நினச்சிட்டாங்களான்னு தெரியல, இல்லாட்டி வானத்திலிருந்து டைரெக்டாக கடவுளின் குழந்தை அப்படின்னு என்ன நினச்சிக்கிட்டாங்களான்னு தெரியல. என்னையே நீ இப்படி சொல்லுவியா அப்படின்னு சொல்லிட்டு போய் அடி. என்னையே அப்படி என்ன சொன்னார் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆட்டோ விட்டு தான் இறங்க சொன்னார். ஆனால் அவங்க ஃப்ரேம் பண்ணுறது வேற மாதிரி இருக்குது. நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும், ஸ்னேகா அப்படிங்கிறவங்க ஆட்டோவுடைய சாவியை வந்து எடுக்க போவாங்க. எந்த ஒரு ஆட்டோ டிரைவரும் தன்னுடைய ஆட்டோ சாவியை எடுக்கிறத அனுமதிக்க மாட்டாங்க. அப்படிங்கும் பொழுது ஆட்டோ சாவியை எடுக்காதீங்க அப்படின்ட்டு அவர் கையை தான் தட்டி விட்டார். கையை தட்டி விட்டதுக்கு இவர் என்ன அடிச்சுட்டான், என்னையவே அடிச்சிட்டியா நீ அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ஆட்டோ டிரைவர் இறங்கிட்டாரு. உடனே சாவியை எடுத்துட்டு போய் செருப்பால டங்கு டங்கு நாலு அடி அடிச்சிட்டாங்க. ஒரு சமூக ஆர்வலர் ஒருத்தரும் வந்து செமையாக வச்சு வெளுத்து வாங்கிட்டாரு. அந்த ஆட்டோ டிரைவர் பாவம் போல அடி வாங்கிட்டு அங்கே நின்றுட்டு இருந்தாரு. அந்த ஆட்டோ டிரைவர் இன்னைக்கு காவல் நிலையத்தில் கம்பி எண்ணிட்டு இருக்காரு. தப்பே அவர் மேலே கிடையாது, ஆனால் காவல் நிலையத்தில் கம்பி எண்ணிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிறது வருத்தத்திற்குரிய விஷயமா இருக்கு. அனைத்து ஆட்டோ டிரைவர்கள் சங்கத்தினரும் இதற்கு ஒன்று கூடி இந்த பிரச்சனையை கூடிய சீக்கிரம் முடித்து வைக்கணும் அப்படிங்கிறத எல்லாருடைய கோரிக்கையாகவும் இருக்கு. ஏன்னா ஆட்டோ டிரைவர் மேலே தவறு இல்லை அப்படின்ட்டு சொல்ல முடியாது, தவறு இருக்கு. பட் இருந்தாலும் முழுக்க முழுக்க தவறு. நீங்கள் எப்படிங்க ஒருத்தவங்க உங்களை அடிக்க வராங்க, நீங்கள் ஒரு டிஃபென்ஸு கூட நீங்கள் பண்ண மாட்டீங்களா? ஆஹா சொல்லுங்க. அதைத்தான் அந்த ஆட்டோ டிரைவர் பண்ணார். ஆனால் அதை அவர் பண்ணதுக்கே இவ்வளோ தூரம் அவரை வாட்டி வதச்சிட்டு இருக்கிறாங்க. முதல் விஷயம், தவறு வந்து ஸ்னேகா முருகதாஸ் மேலேயும் இருக்கு அப்படிங்கிறத நம்ம சொல்லியாச்சு. காவல் நிலையத்தில் போய் புகார் கொடுத்துருக்குறாங்க. அந்த புகாரை வாபஸ் வாங்கலை, இன்ன வரைக்கும் வாபஸ் வாங்கலை. தவறு இவங்க மேலே இருக்குன்னு தெரிஞ்சும் வாபஸ் வாங்கலை. அந்த ஆட்டோ டிரைவர் இன்னைக்கு கம்பி எண்ணிட்டு இருக்கிறாரு. இதுதான் ஒரு முக்கியமான விஷயமா இருக்கு. காவல்துறை அவங்களாவே வழக்கு பதிவு பண்ணி நீங்கள் ஆட்டோ டிரைவரை அடிச்சிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி ஸ்னேகாவை கஸ்டடியில் எடுக்கும்போது கூட கா ஜாமீன் வாங்கிட்டு வெளியே வந்துடுறாங்க. இப்போ கம்பி உள்ளே இருக்கிறது ஆட்டோ டிரைவர் மட்டும்தான் அப்படிங்கிறது தான் இங்கே எல்லாருடைய வருத்தமாகவே இருக்குது. நல்லா நினச்சி பாருங்க. மூணாவது விஷயம், ஒரு ஆட்டோ டிரைவர் இப்படி அடி வாங்கிட்டாரு, நாளைக்கு ஒரு ஸ்டாண்டில் போய் நிற்கணும், நாளைக்கு நாலு கஸ்டமர்ஸை கூட்டிகிட்டு போகணும் அப்படிங்கிற பட்சத்தில் இவன் வந்து அடி வாங்கினவன் தானே அப்படின்னு சொல்லிட்டு நாலு பேர் கிண்டல் பண்ணி சிரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இனிமேல் அவர் வெளியவே வந்தால் கூட வெளியே வந்துடுவார், இதெல்லாம் ஒரு பெரிய மேட்டர் கிடையாது தான், வெளியே வந்துடுவார். வெளியவே வந்தாலும் அவர் மேலே பட்ட அந்த களங்கம், அந்த ஒரு தூசி போகவே போகாது அப்படிங்கிறது தான் மன வருத்தத்திற்குரிய விஷயமா இருக்குது. தப்பு இருந்தாலும் மனசாரி போயிருங்க. நாலாவது விஷயம், அந்த அதாவது அந்த ஆட்டோவில் கூட இருந்த அவங்களுடைய தோழி, அவங்க தான் வீடியோ எடுத்திருந்தாங்க. ஸ்னேகா அவர்கள் இந்த தோழிகிட்ட சொல்கிறாங்க, ஏ ஒரு கேவலம் ஒரு ஆட்டோ டிரைவர் என்ன அடிச்சிட்டாண்டி, கேவலம் ஆட்டோ டிரைவர், அப்படி கேவலம் ஆட்டோ டிரைவர், அந்த கேவலமான ஆட்டோவில் நீங்கள் எதுக்கு ஏறுறீங்க? முதல்ல ஆட்டோ டிரைவர் கேவலம் தான், கேவலம்னே வச்சுக்கோங்க. அந்த கேவலமான ஆட்டோவில் நீங்கள் எதுக்கு ஏறுனீங்க? நீங்கள் ஒட்டுமொத்த ஆட்டோ டிரைவர்களையும் கேவலம் அப்படின்னு சொல்கிறது எந்த விதத்திலும் நியாயம் கிடையாதுங்க. இதுக்கு கூடிய சீக்கிரம் நீங்கள் மன்னிப்பு கேட்டே ஆகணும், அதுதான் கோரிக்கை. அனைத்து ஆட்டோ டிரைவர்கள் முன்னிலையில் நீங்கள் மன்னிப்பு கேட்கணும். சரி, இப்போ இந்த ஆட்டோ டிரைவர் தப்பே பண்ணிட்டாருன்னே வச்சுக்கிடுவாங்க.
மொத்தமாக நீங்கள் அவரை பெயர் சொல்லி திட்டினாலும் இல்லாட்டி அந்த ஆளுன்னு சொல்லியிருந்தாலும் எதுவும் தெரிஞ்சிருக்காது. ஒரு ஆட்டோக்காரன் என்னைய அடிச்சிட்டான் அப்படின்னா இது என்ன அர்த்தத்தில் நீங்கள் சொன்னீங்க அப்படின்ட்டு சத்தியமாக தெரில. ஏன் ஆட்டோ டிரைவர்னா உங்களுக்கு அவ்வளோ கேவலமாக போச்சா? இதில் பல செய்தி சேனல்கள் ஸ்னேகாவுக்கு கால் பண்ணி, மேடம் நீங்கள் வந்து ஆட்டோ டிரைவர் அடிச்சிருக்கிறீங்க, அதை பற்றி உங்களுடைய கருத்து என்னன்னு சொல்லிட்டு பேட்டி எடுத்துட்டு இருக்கிறாங்க. அந்த பேட்டிலே அவங்க அவ்வளோ திமிரா சொல்கிறது என்னடான்னா, ஒருத்தவன் என்னை அடிச்சிட்டான், நான் வேடிக்கை பார்த்துட்டு இருப்பேன், இதே இது உங்களை யாராவது அடிச்சா நீங்கள் வேடிக்கை பார்த்துட்டு இருப்பீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியை ஸ்னேகா வைக்கிறாங்க. முதல்ல அடிச்சது யாருன்னு நீங்கள் நல்லா நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், ஸ்னேகா தான் கை வச்சிருப்பாங்க. ஆட்டோவில் இருந்து சாவியை எடுக்க எந்த டிரைவருங்க ஒப்புக்கொள்வா சொல்லுங்க? ஆட்டோவுடைய சாவியை அவங்க எடுக்க முயற்சி பண்ணதுனால கையை தட்டி விட்டாரு, அதனால இவர் என்னைய அடிச்சுட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு செருப்பால இவங்க போய் அடிச்சு விட்டு தான் இன்னைக்கு ட்ரெண்டு. உடனே இவங்க யூஸ் பண்ற ஒரே கார்டு உமன்ஸ் கார்டு. ஒரு பெண்ணை வந்து நீ இப்படி பண்ணுவியா, ஒரு பெண்ணை வந்து நீ வந்து இப்படி கை நீட்டி பேசுவியா, ஒரு பெண்ணை மேல கையை வைப்பியா, ஒரு பெண்ணை நீ ஆபாசமா பேசுவியா, ஒரு பெண் பெண்ணுன்னா என்ன, எல்லா விஷயத்துலையும் சம உரிமை அப்படிங்கிற பேரில் ஆண்கள் தான் ஆதிக்கம் பண்றாங்க ஆதிக்கம் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பெண் ஆதிக்கத்தை இப்போ வளர்த்து விட்டு இப்படி அடிக்க விட்ட மாதிரி தெரியுது எனக்கு பார்க்கறதுக்கு. உடனே அவங்க கையில் எடுக்கிறது உமன்ஸ் கார்டு அப்படிங்கிற ஒரு கார்டை தான் கையில் எடுக்கிறாங்க. இது கமல் சாருக்கு இதை பற்றி நல்லா தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன், உமன்ஸ் கார்டுனா என்ன அப்படிங்கிறது. அப்படியே இவங்க அவ்வளோ திமிரா அவ்வளோ தப்பையும் இவங்க மேலே வச்சுக்கிட்டு ஒட்டுமொத்த பெண்களையும் உள்ளே இழுத்து போட்டுறது. ஒரு பெண்ணுக்கு வந்து நீங்கள் கொடுமை நடந்துச்சுன்னா அந்த பெண்ணை தான் நீங்கள் கேள்வி கேட்பீங்களா? ஒரு பெண்ணுக்கு அப்போ இந்த நாட்டில் என்ன பாதுகாப்பு இருக்குது? பெண்களுக்கெல்லாம் நல்ல பாதுகாப்பு இருக்க தான் செய்யுது. உங்களை மாதிரியான சில திமிரு பிடிச்சவங்கள்ட்ட இருந்து எல்லாரும் பாதுகாப்பாக இருக்கணும் அப்படிங்கிறதான் கோரிக்கை. தவறெல்லாம் உங்கள் மேலே வச்சுக்கிட்டு நீங்கள் உமன்ஸ் கார்டை யூஸ் பண்ணுறதே முதல்ல தப்புன்னு நான் சொல்லுவேன். எந்த விஷயமா இருந்தாலும் அது ஒரு நியாயத்துக்குட்பட நடைபெற வேண்டும். அது விசாரணையாக இருந்தாலும் சரி, எல்லா விஷயத்திலையும் பெண்களுக்கு இப்போ வந்து சம உரிமை கொடுக்கப்படும் அப்படின்ட்டு சொல்லியிருக்கிறாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் உமன்ஸ் கார்டு அப்படிங்கிறத நீங்கள் எதுக்கு தூக்கிட்டு வரீங்க? முதல்ல அந்த ஆட்டோ டிரைவர் பாவங்க, அந்த கருப்பு சட்டை போட்டவர் கண்ணாடி போட்டு வந்தார், அவர்கிட்டையும் அடி வாங்கிட்டு நிற்கிறாங்க, அவங்களும் ஸ்னேகாவும் அடிக்கிறாங்க. அவர் என்ன செய்வார் சொல்லுங்க? அந்த இடத்துல ஒரு ஆட்டோ டிரைவரா யாருன்னே தெரியாதவங்க வந்து நம்மளை அடிக்கிறாங்க. ஒரு பெண், அதாவது ஒரு சின்ன சின்ன மேட்ரை, ஒரு பேச்சுவார்த்தையிலேயே முடியக்கூடிய மேட்ரை நீ வந்து பெண்களை இப்படி சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த பெண்கள் பேரை வச்சு வந்து தன்னுடைய அடிக்க வராங்க அப்படின்னு நினைக்கும் போது ஒரு ஆண்மகனுக்கு தனியாக இருக்கிறாரு, அவருக்கு எதுவுமே ஓடாது. இப்படி சொல்லிட்டாங்களே அப்படிங்கிறது அவருடைய மைண்டில் இருக்குமே தவிர வேற எதுவும் அவருக்கு தோணாது. அப்புறம் அவர் யாருக்கோ கால் பண்ணி பேசுகிறேங்கிறாரு, அதுக்கு கூட அவருடைய ஃபோனை எடுக்கிறதுக்கே இவங்க அலோவ் பண்ணல அப்படிங்கிறது இன்னொரு கொடுமையின் உச்சத்தில் இருக்குது. ஏன் அவருடைய ஃபோனை எடுத்து அவர் யாருக்கோ கால் பண்ணிட்டு போறாரு, உங்களுக்கு என்ன? கால் பண்ணி யாரையோ வர சொல்கிறாரு, உங்களுக்கு என்ன? ஏன் பயப்படுறீங்க? ஆ நல்லா அவர் தனியாக இருக்காருன்னு தெரிஞ்சாலும் செருப்பு வச்சு அடிக்கும்போது அந்த பயம் வரல, யாருக்கோ ஃபோன் பண்ணி சொல்ல போறாரு அப்படிங்கிற மட்டும் பயம் எங்கேருந்து வருது? நான் இறுதியாக சொல்கிற ஒரே ஒரு விஷயம், கேவலமான ஆட்டோக்காரன், கேவலம் ஆட்டோ டிரைவரை அடிச்சிட்டான். அந்த கேவலம் ஆட்டோ டிரைவர்கிட்ட நீங்கள் ஏன் போய் சவாரி கேட்குறீங்க? நீங்கள் ஏன் போய் அந்த ஆட்டோவில் ஏறுறீங்க? ஆட்டோவில் இனிமேல் போகாதீங்க அப்படிங்கிறதான் குறிப்பிடத்தக்க விஷயம். இனிமேல் நான் சொல்கிறேன், எந்த ஆட்டோ டிரைவரும் இவங்களை பார்த்தீங்கன்னா ஆட்டோவில் ஏற்றாதீங்க. நடந்து போட்டு, கேவலம் ஆட்டோ டிரைவர் தானே, பஸ்ஸில் போட்டு கேப் புக் பண்ணி போட்டு, ஏன் அவங்களுடைய சொந்த கார்லாம் வச்சுருப்பாங்க, நடிகையாக இருக்கிறாங்க, ஒரு கட்சியில் பொறுப்பில் இருக்கிறாங்க, அவங்க கார் எடுத்துகிட்டு போட்டு அவங்க ஸ்கூட்டி எடுத்துகிட்டு போட்டு எதுக்கு நீங்கள் ஆட்டோவில் ஏற்றுறீங்க? இனிமேல் ஏற்றாதீங்க, அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. இப்போ நினச்சி பாருங்களேன், இப்போ அந்த சிறையில் இருக்கக்கூடிய அந்த ஆட்டோ டிரைவருடைய மனநிலை எப்படி இருக்கும்? எந்த தப்புமே பண்ணலை, தேவையில்லாமல் ஒரு சவாரி எடுத்துட்டோமே, ஒருவேளை அந்த சவாரி எடுக்கலாட்டி நேரத்துக்கு நம்ம நல்லா இருந்திருப்போம் அப்படிங்கிறது அவருடைய மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்கும். தேவையில்லாமல் அந்த சவாரி எடுத்து இவ்வளவு கான்ட்ரவர்சியை வாங்கி தெளிச்சுக்கிட்டோமே அப்படின்ட்டு வருத்தப்பட்டுக்கிட்டு இருப்பார் அவர் நேரத்துக்கு. அதே போலங்க இன்றைக்கி இந்த விஷயம் தான் தமிழ்நாட்டில் ட்ரெண்டிங்காக ஓடிக்கிட்டு இருக்கு. ஒரு ஆட்டோ டிரைவரை ஒரு ஸ்னேகா அடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு முழுக்க முழுக்க தவற இவங்க மேலே வச்சுக்கிட்டு எப்படி மீ எப்படி நியூஸ் சேனலுக்கெல்லாம் இவங்களுக்கு பேட்டி கொடுக்குறாங்க, எப்படி ஃபோனில் பேசுகிறாங்க, எப்படி இந்த விஷயத்துக்கு முட்டு கொடுக்குறாங்க அப்படின்லாம் நினைக்கும் போது தான் கூட கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. இது வந்து இவங்க ஒரு அவர் தனிப்பட்ட முறையில் பேசியிருந்தா கூட பரவாயில்லைங்க, அவர் யூனிஃபார்ம் போடலை அதெல்லாம் ஓகே. இவர் அடிக்கிறதுக்கான உரிமையை உங்களுக்கு யார் கொடுத்தா சொல்லுங்கள்? சாவியை ஆட்டோலேருந்து எடுக்கிறதுக்கான உரிமையை யார் கொடுத்தா? சரி, அவர் ஆட்டோ எடுத்துகிட்டு கிளம்புறாரா, கிளம்பிட்டு போகிறாரு, அவருடைய நம்பர் இருக்குது, ஆட்டோவில் நம்பர் இருக்குது, ஒரு ஃபோட்டோ எடுத்து கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணுங்கள், போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள். ஏன் பண்ண முடியாதா? அவரை கண்டிப்பாக அந்த இடத்துல அடிச்சா ஆகணுமா நான் கேட்குறேன். அசால்ட்டாக எந்த தைரியத்தில் அவங்க அப்படி கை நீட்டினாங்க அப்படிங்கிறதான் இங்கே கேள்வியாக இருக்குது. கை நீட்டுறதுக்கான உரிமை யார் கொடுத்தது? யார் கொடுத்தா? கமலஹாசன் வந்து கொடுத்துட்டு போனாரா? பாப்பா நீ வந்து ஏதாவது ஆட்டோ டிரைவர் பிரச்சனை பண்ணால் அவர் வந்து செருப்பால் அடிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு போனாரா? எங்க செருப்பால் அடிக்கிறதுக்கு ஒரு அளவு இருக்குங்க. இவர் வந்து உங்கள் மேலே எதுவும் கை வச்சாரா, இல்லாட்டி தப்பாக எதுவும் பேசினாரா, தப்பாக தொட்டாரா? அப்படி பண்ணியிருந்தா நீங்கள் செருப்பு என்ன அருவாள் எடுத்து வெட்டியிருந்தா கூட யாரும் உங்களை கேட்க போகிறது கிடையாது. எதுவுமே பண்ணாமல் பேச்சுவார்த்தையில் முடியக்கூடிய ஒரு விஷயத்த நீங்கள் இப்படியே ஜவ்வா இழுத்துட்டு போய் இன்னைக்கு அவரை மாட்டி விட்டு வச்சிருப்பீங்களா, எல்லாரும் வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாங்கன்னு நீங்கள் நினச்சிங்களா? அந்த ஆட்டோ டிரைவர் தவறே செஞ்சுட்டாரு அப்படிங்கிற பட்சத்துலையும் நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும், கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணுங்க. போலீஸ் ஸ்டேஷன் இப்போ தான் உங்கள் கண்ணுக்கு தெரிஞ்சா, அடிச்ச பிறகு உங்கள் கண்ணுக்கு போலீஸ் ஸ்டேஷன் தெரிஞ்சா? அதுக்கு முன்னாடி தெரியலையா? அதுக்கு முன்னாடிலாம் நூறுக்கு ஹண்ட்ரடுக்கு கால் பண்ணு, அந்த ஹண்ட்ரடுக்கு வந்து அதுக்கு முன்னாடிலாம் உங்களுக்கு தெரியலையா? அடித்த பிறகு தான் ஹண்ட்ரட் ஹண்ட்ரடுக்கு கால் பண்ணு. ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கோங்க, அந்த ஆட்டோ டிரைவர் சொல்கிறாரு நான் போலீஸ்க்கு கால் பண்ணுறேன், நீங்கள் இறங்க மாட்டீங்க அப்படின்னு அவர் சொன்னோடனே எங்கே இவன் போய் கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் பண்ணிடுவானோங்கிற பயத்தில் இவங்க நாம முந்திக்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா அடித்து அவர் மேலே ஒரு ஃப்ரேம் பண்ணி அவர் மேலே கம்ப்ளைண்ட் இவங்க ரெஜிஸ்டர் பண்ணிட்டாங்க, எஃப்ஐஆர் போட்டாங்க காவல் நிலையத்தில் போய். அவ்வளோதான் கதை. எப்படி இருக்குது, எல்லா தப்பையும் அவங்க மேலே வச்சுக்கிட்டு ஒரு நாடகம் ஆடிட்டு இருக்கிறாங்க. இந்த sneha mohandas பற்றி உங்கள் கருத்துக்களை நீங்கள் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் மக்களே. உங்களுக்கு என்ன கருத்துக்கள் இருக்குது நான் தெரிஞ்சுக்கொள்ள விரும்புகிறேன். அதே போல் தமிழ்நாட்டிலையும் இந்தியாவிலும் நடக்கிற நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தெரியல வருத்தப்பட்டு இருக்கீங்களா? Don't worry guys, Premkumar is here. Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. நான் உங்களை அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். Tata, bye bye.